அنا அரசியல்னு வந்துட்டா ஒரு முக்கியமான விஷயத்தை பத்திங்க நம்ம சொல்லியாகணும் 1977 ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க ஆனா அதுக்கு முன்னாடியே 1974 இங்க புதுச்சேரியில அவங்களோட ஆட்சி அமைஞ்சது அதனாலதான் அப்பவே சொன்னாங்க நமக்காக வந்தவர் எம்ஜிஆர் அவரை தமிழ்நாட்டில் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலாட் பண்ணதே புதுச்சேரி தான் அப்படிப்பட்ட புதுச்சேரி நம்மளால மறக்க முடியுமா அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா என்ன தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க